நாங்கள் இங்கே கனடாவுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் பொண்ணு வீட்டு வாசலில் ரோட்டில் வந்து இந்த ரெண்டு வண்டியும் வந்து நிற்கும். வந்துட்டு இந்த பிளாட்ஃபார்மில் ஒரு பெரிய பள்ளம் நோண்டினா ஏதோ வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தா. இந்த மாதிரி அவள் ஒரு நாலஞ்சு தடவை வந்து செஞ்சாள். அதில் என்னன்னாக்க, காத்தால ஒரு தடவை எட்டு மணிக்கு வந்தவா மூன்றரை வரைக்கும் கண்டினியூஸாக வேலை செஞ்சாள். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு சாப்பிட்றதுக்கோ தண்ணி குடிக்கவோ எதுக்கோ ஒரு நேச்சர்ஸ் கால் அட்டென்ட் பண்ணவோ எதுக்கும் போனாலான்னு தெரியல. காத்தாலேருந்து இங்கேயே அந்த வேலையெல்லாம் செஞ்சாள். இந்த மாதிரி நிறைய வாட்டி வந்து செஞ்சுட்டு போவாள். அப்போ வந்து ஒரு நாளைக்கு எனக்கு பொறுக்க முடியாமல் கடைசியில் ஒரு நாள் போய் கேட்டேன், நீ என்ன வேலை எதுக்கு பண்ணுறேன்னா, இது டெலிஃபோனுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொன்னான். சரி தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நானும் இந்தியாவில் டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணினேன்னு சொல்லலை. உள்ளே வந்தப்புறம் யோசித்து பார்க்குறேன், ஏன் சொல்லலை, அதுக்கு எனக்கு விடையும் தெரியலை. சரி அது இருக்கட்டும். இங்கே இவ அந்த வேலை முடித்த உடனே அந்த பள்ளம் தோண்டினான்னு சொன்னேன் இல்லையா, அதை சுற்றி அழகாக கொம்பு நட்டுட்டு அந்த ஒரு வலையை போட்டு விட்டுட்டா ஃபுல்லாக காஷன் டேஞ்சர்னு போட்டு. இதை பார்க்குற போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஊரில் இந்த ஆழ்துளை கிணறு போடுறப்போ சரி மூடாமல் அப்படி அப்படியே விட்டுட்டு போய் எவ்வளோ சின்ன குழந்தைகள்லாம் அதுக்குள்ளே விழுந்து செத்து போயிருக்குல்ல. எவ்வளவு பெற்றோர்கள்லாம் தங்களோட சின்ன குழந்தைகளை பறி கொடுத்துட்டு இன்றைக்கும் அந்த சோகத்தில் மூழ்கி இருக்கா. இந்த மாதிரி ஒரு சின்ன வலை, இவ்வளோ பெருசு கூட தேவையில்லை, போட்டிருந்தா எவ்வளவு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். அது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது பார்க்கும்போதெல்லாம். வருத்தத்தோடு விடை பெறுகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.